இல்ல, சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லும்போது கட்டாயமா இன்னைக்கு, ஏன்னா அந்த காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியா அப்படின்னா ஒரு ப்ரௌசிங் சென்டர் அப்படின்னா ஏதோ ஊர்ல ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ நம்ம நெட்ல போயிட்டு சர்ச் பண்ணி அங்க போய் ஒரு நமக்கு தேவையான ஒரு விஷயங்கள நம்ம செய்றது வந்து ரொம்ப ரொம்ப என்ன ஒரு கிடைக்க முடியாத ஒரு வாய்ப்பா இருந்தது. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படின்னு சொன்னாலே சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம கையில இருக்கும் அப்படிங்கிற மாரியான விஷயங்கள் இருக்கு. முதல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க, தோழிகளோட இருக்காங்க அப்படின்ற மாரி பேசிட்டு இருந்தோம். ஆனா அப்படி யாருமே இன்னைக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு சோசியல் மீடியால தான் இருக்காங்க. சோசியல் மீடியால தான் பேசுறாங்களே. ஸோ சோசியல் மீடியா வழியா தான் அவனுக்கு நல்லதா இருந்தாலும் சரி, நல்லத விட இன்னைக்கு கெட்டத அதிகமா பார்க்கக்கூடிய அல்லது கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா மூலியமா தான் பரவிக்கிட்டு இருக்கு.
பரவிட்டு இருக்கா. என்ன சேஞ்சஸ், என்ன நீங்க பழசுக்கும் இப்போ சோஷியல் மீடியால என்ன வித்தியாசங்களை கவனிக்கிறீங்க? அது உங்களை ஏதாவது இன்டியூஸ், அதாவது என்ன சொல்றதுன்னா உங்களை செயல்படுத்த தூண்டுதா, ஏதாவது தூண்டுதா?
பட் இந்த கொரோனா டைமில் தான் இன்ஸ்டா இருக்குது. ஸோ எங்கேன்னே யாருனே தெரியாத ஒரு பர்சன் கிட்ட சேட் பண்ணுறது, அது மூலியமாக அட்ராக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் அதனால தான் சார் நடந்தது.
அந்த அட்ராக்ஷன் சொல்றீங்கல்ல, என்ன எந்த கண்டென்ட்டை என்ன விஷயத்தை பாக்குறதுனால உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுறீங்க?
சார் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஒரு ஹாய்னு மெசேஜ், யாரோ ஒரு பர்சன், அது பையனோ பொண்ணோ, நம்ம திரும்ப ரிப்ளை பண்ணுறோம். அதுக்கு நமக்கு எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக அந்த ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்ப்போம். அந்த ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா சரி ஓகே, நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலான்னு தோணும். மீட் டேட்டிங் இந்த மாதிரிலாம் போகும் சார். எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த இன்ஸ்டா மூலியமாக தான் சார்.
பட் ஆனா வந்து அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் வந்து இப்போ சில்ட்ரனுக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு இடத்துலயும் யாராவது வந்து அவங்கள அங்கீகாரம் பண்ணணும்.
உடனடியான ஒரு அங்கீகாரம்.
இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் போட்டேன்னா இமீடியட்டா வந்து I should get this many likes. அந்த மாதிரி அந்த சில்ட்ரனுக்கு வந்து அந்த கிராட்டிஃபிகேஷன், இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் மேல ஒரு கிரேஸ் இருக்கு.